கிராம முன்னேற்றமே தேச முன்னேற்றம் என்றார் மகாத்மா காந்தியடிகள். அத்தகைய கிராம மக்கள் யாவரும் ஏதாவது ஒரு குடிசை தொழில் செய்தால் காந்தியடிகள் கண்ட கனவு நிச்சயமாக நிறைவேறும். கிராம மக்கள் பெரும்பாலும் வேளாண்மையிலும் அதை சார்ந்த தொழில்களிலுமே ஈடுபடுகின்றனர். அவர்களுக்கு 6 மாத காலமே விவசாயம் கை கொடுக்கிறது. மீதமுள்ள 6 மாத காலமும் அவர்கள் வீணாக பொழுதுபோக்குகின்றனர். இந்த காலத்தை கிராம மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு ஏதாவதொரு குடிசை தொழிலில் அவர்கள் ஈடுபட வேண்டும். பழங்காலம் தொட்டே இந்திய மக்கள் பல வகை தொழில்களையும் செய்து வந்துள்ளன. நெசவு நெய்தல், பாய் பின்னுதல், கூடை முடைதல், தச்சு வேலை செய்தல், கீற்று பின்னுதல், காகித பொம்மைகள் செய்தல், விசிறி மட்டை செய்தல், தேனீ வளர்த்தல், மெழுகுவர்த்தி செய்தல், கயிறு திரித்தல், மண்பாண்டம் செய்தல் போன்ற ஏராளமான தொழில்கள் உள்ளன. இவற்றையெல்லாம் மக்கள் தங்கள் ஓய்வு நேர குடிசை தொழில்களாக மேற்கொள்ளலாம். மிக சரியாக தங்கள் தேர்ந்தெடுத்த தொழிலை மேற்கொண்டால் நல்ல வருவாயும் ஈட்ட முடியும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்றார் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்க பிள்ளை. சோம்பியிருந்தால் மனிதர் மட்டுமின்றி நிலமகளும் அவரை பார்த்து நகைப்பாள் என்று சொல்கிறார் இரவ புலவர் வள்ளுவர். அதனால் குடிசை தொழிலில் ஒன்றை தேர்ந்தெடுத்து நீங்கள் உயர்வதோடு நாட்டின் முன்னேற்றத்திற்கும் உதவலாம்.